வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா trichy சிங்காரத்தோப்பு சுகம் சாரீஸ், அதாவது மொத்த சேலை விற்பனையாளர்கிட்டருந்து பேசுகிறோம். நம்ம சுகம் சாரீஸ்லேருந்து பேசுகிறோம். கடை எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிங்காரத்தோப்பு வாங்க. சிங்காரத்தோப்புலேருந்து உள்ள நேராக வந்தீங்கன்னா ராம்ஸ் பவன் ஹோட்டல் இருக்கும். ராம்ஸ் பவன் ஹோட்டல்ஸுக்கு ஆப்போசிட்டில் கேரளா மெஸ் இருக்கும். கேரளா மெஸ் பக்கத்தில் வனவாஸ் காம்ப்ளெக்ஸ். கீழே வந்து ground floor, first floor, fourth ஃப்ளோரும் 3 பிரிவாக வச்சுருக்கிறோம். நம்ம saree wholesale பண்ணுறோம். இப்போ தீபாவளி கலெக்ஷன் நிறையா வந்திருக்குது. அதனால் வந்து இப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட ரகங்கள் வச்சுருக்கிறோம். Saree மட்டும் ஹோல்சேல் பண்ணுறதுனால ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. கடைக்காரங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் ஒரு டைம் வாங்க, கலெக்ஷன்லாம் பாருங்கள். இப்போ கலெக்ஷன்லாம் ஓரளவு சாம்பிள் காட்டுறோம், கட் பண்ணாமல் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து சூரத்தோட ஐட்டம் எல்லாமே நம்ம வச்சுருக்கிறோம். அதனால் உங்களுக்கு தேவையான கம்பெனிகள், தேவையான ரகங்களை கொஞ்சம் கொஞ்சம் இங்கே எடுத்துக்கலாம். பார்த்து பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். அதனால் வாங்க, ஒரு டைம் வாய்ப்பு கொடுங்க, நேராக வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம சுகம் சாரீஸில் வந்து 3 பிரிவாக இருக்குது. கீழே வந்து ரீட்டைல் கடை மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற பிரிவு வந்து யூனிஃபார்முக்காக வச்சிருக்கிறோம். யூனிஃபார்மை பொறுத்த வரைக்கும் நல்லா யூனிஃபார்ம் பண்ணுறோம். பாருங்க, மேலே சாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஷோவில் போட்டிருக்க சாம்பிள் எல்லாமே 4 கலர் 6 கலர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரே டயத்தில் வந்து 60 பீஸ் 80 பீஸ் எடுக்கிற அளவுக்கு இதில் உள்ள டிசைனுங்க இருக்குது. எப்போதுமே யூனிஃபார்ம் நல்லா மெயின்டைன் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா பூனம், கிரேப்பு, இந்த மாதிரி ஃபேன்சி பட்டு மாதிரி உள்ள ஐட்டம், அந்த மாதிரி காப்பர் Silk, சாஃப்ட் சில்க்ஸு, இதெல்லாம் வந்து யூனிஃபார்ம் நல்லா மெயின்டைன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லா கடையிலையும் கடைக்காரங்களும் நம்மளை கூப்பிட்டு சாம்பிள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு யூனிஃபார்ம் பண்ணுறோம். இந்த ஃப்ளோரில் வந்து மெயினாக யூனிஃபார்ம் நல்லா பண்ணுறோம். நீங்கள் உங்கள் கடைக்கு யாராவது ஒரு ஆர்டர் வருது, 30 saree 40 சாரிலாம் வருதுன்னு சொன்னால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் யூனிஃபார்ம் நம்மள்ட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏகப்பட்ட டிசைனுங்க இருக்குது. இங்கே சிங்காரத்தை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் நல்ல முறையில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது மேக்ஸிமம் கடைக்காரங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த வீடியோவில் சொல்கிறோம். அதனால் வந்து யூனிஃபார்ம் பொறுத்த வரைக்கும் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணுறோம். எப்போதுமே டிசைன் வர வர உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வந்துன்னு சொன்னால் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணால் அனுப்பி விடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இந்த செக்ஷனில் யூனிஃபார்ம் தவிர மவ்வு வாரணாசி ஐட்டமும் இந்த ஃப்ளோரில் தான் பண்ணுறோம். இந்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மவ்வு வாரணாசி எல்லாம் வந்து இந்த ஃப்ளோரில் பண்ணுறதுனால வந்து புது டிசைன்களை இந்த ஃப்ளோரில் பார்க்கலாம். மவ்வு வாரணாசி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 170 ரூபாயிலேருந்து 550 ரூபா 600 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் பார்க்கலாம். ஏகப்பட்ட ரகங்கள் பார்க்கலாம். அதனால வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கறதுக்கு மவு வாரணாசிலாம் ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு சுகம் சாரீஸ் வாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே இன்னொரு பிரிவு இருக்குது நம்மள்ட்ட. அதில் பார்த்தீங்கன்னா விலை கம்மி ஐட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 170 ரூபாயிலேருந்து பாக்ஸ் ஐட்டம் வச்சிருக்கோம். 170 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 400 ரூபா வரைக்கும் பாக்ஸ் ஐட்டம் வச்சிருக்கோம். 10 10 ரூபா டிஃபரன்ஸில் ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சிருக்கிறோம். பாக்ஸ் ஐட்டத்தை பார்க்கலாம். ஒரு நிமிஷம் கட் பண்ணாமல் பாருங்க. இந்த குடோனில் உள்ள ரகங்களை அப்படியே காட்டுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சுகம் சாரீஸ்லேயே இது ஒரு பிரிவு. இது விலை கம்மிக்காக இந்த குடோன் பார்க்கலாம். விலை கம்மி ஐட்டம் ஃபுல்லாக இந்த குடோனில் இருக்குது. விலை கம்மி லைனிங் மெட்டீரியல் நல்லா ஃபாலோ பண்ணுறோம். ஃபுல்லாக லைனிங்கு. அடுத்து வந்து விலைக்கம்மி ரேஞ்சு ஃபுல்லாக விலைக்கம்மியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 170 ரூபாயிலேருந்து ஒரு 350 ரூபா வரைக்கும் இந்த ஃப்ளோரில் வச்சுருக்கிறோம். பாக்ஸ் ஐட்டம் பூனம், கிரேப்பு, மோஷிஃபானு, இந்த மாதிரி சாஃப்ட் பூனம், இந்த மாதிரி மெட்டீரியல் அந்த ஃப்ளோரில் எடுத்துக்கலாம். இது ஒரு பிரிவு வச்சுருக்கிறோம். விலை கம்மிக்காக இது ஒரு பிரிவாக வச்சுருக்கிறோம். இங்கேயும் நிறைய ரேஞ்சிங் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 30-40 கம்பெனியை பார்க்கலாம். இது உள்ள அவ்வளோ ரகங்கள் வச்சுருக்கிறோம். இந்த ஃப்ளோரில் உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜப்பான் பியூட்டி, கவர் ஐட்டம், அந்த மாதிரி உள்ள ஐட்டம்லாம் வச்சுருக்கோம். என்ன புதுசாக தீபாவளி கலெக்ஷன் வந்திருக்கோ அவ்வளோ இந்த ஃப்ளோரில் ஓரளவு வச்சுருக்கிறோம். காப்பர் சில்க்லாம் பொறுத்த வரைக்கும் 220 ரூபாயிலேருந்து ரேஞ்ச் வச்சுருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் 280 300 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ் வாங்க, அதெல்லாம் இங்கே ஒரு 220 ரூபா 250 ரூபாய்க்கு பார்க்கலாம். அந்த அளவுக்கு வச்சுருக்கிறோம். cotton saree ஃபுல்லாக வச்சுருக்கிறோம்.
உங்களுக்கு சாரீஸை பொறுத்த வரைக்கும் ரேனியல், marble chiffon, Poonam, soft Poonam, Turkey, மோ ஷிஃபானு இந்த மாதிரி ரகத்தில் ஒர்க் உள்ளதும் சரி ஒர்க் இல்லாததும் சரி விலக்கம்மி ரேஞ்சு ஃபுல்லாக இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் இந்த ஃப்ளோர்லேயும் தேவையான அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மேலே 4வது ஃப்ளோரில் ஒரு ஐட்டம் இருக்குது. அங்கே ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. தீபாவளி கலெக்ஷன் ஃபுல்லாக அங்கேயும் இருக்குது. ஓரளவு நீங்கள் trichy பஜாரை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ரகங்கள் பார்த்து கலெக்ஷன் பண்ணலாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறோம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நிறைய ரகங்கள் பார்க்கலாம். ப்ளஸ் இட வசதி இருக்குது. நிறைய ரகங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஹோல்சேலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு முக்கியமாக திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, உங்களோட பர்ச்சேஸ் ரேட்டு கரெக்டாக இருக்கும். நம்பி வாங்க, நிறையா எடுங்க. தீபாவளி நல்ல முறையில் கொண்டாடுங்க. ஹோல்சேல்காரங்களுக்காக தான் போடுறோம். எங்கேயும் நீங்கள் ஏமாற வேணாம். எங்களை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப நம்ம கேரண்டியாக சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு கரெக்டான பர்ச்சேஸ் ரேட்டில் சூரத் ஐட்டமும் சரி, பெங்களூர் ஐட்டமும் சரி, மும்பை வாரணாசியும் சரி, எல்லாமே இங்கே கரெக்டான ரேட்டில் கிடைக்கும். ஒரு டைம் வாங்க, பாருங்கள், மனசில் உங்களோட ரேட்டை பதிய வைங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் வந்து நம்மளுக்கு 4வது ஃப்ளோரில் இருக்கிறோம். அதே வனவாஸ் காம்ப்ளெக்ஸ் 4வது ஃப்ளோரு. சுகம் சாரீஸோட மொத்த சேல்ஸுக்காக தான் இந்த குடோன் பிடிச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா fancy saree ஃபுல்லாக இறக்கிருக்கிறோம். தீபாவளி கலெக்ஷன் பார்த்தா தீபாவளிக்கு தான் வந்து நீங்கள் சாதாரண ப்ரைஸ்லேருந்து காஸ்ட்லி வரைக்கும் எடுக்கணும். இந்த குடோனில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் அவ்வளவும் கொண்டு வந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தீபாவளிக்கு ஏகப்பட்ட மாடல் வந்திருக்குது. இந்த வருஷம் என்ன கிடைக்குமோ நினச்சோம். ஆனால் நினச்சதை விட நல்ல முறையில் நல்லா அமைஞ்சிருக்குது. இந்த வருஷம் கலெக்ஷன்லாம் ஏகப்பட்ட ரகங்கள் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டோம். நீங்கள் பர்ச்சேஸுக்கு எப்போ வரணுமோ வரலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது. பர்ச்சேஸ் டெய்லி பார்த்தீங்கன்னா 40 பண்டல் 60 பண்டல் வந்துட்டு இருக்குது. அதனால கலெக்ஷன் இருக்காதோ அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வேணாம். இந்த குடோனை பொறுத்த வரைக்கும் டெய்லி 20 பண்டல் 30 பண்டல் இறக்கி இறக்கி ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட ரகங்கள் வருது. திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆர்டர் அதே வந்துட்டு இருக்கு. நல்லா போகிற ஐட்டம் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால நீங்கள் எப்போ வேணுமோ வரலாம். கடைசி நேரத்தில் கூட வந்து எடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் தேவையான ஐட்டம் எல்லாமே கலெக்ஷன் உங்களுக்கு திருப்தியாக எடுக்கலாங்கிறத அந்த குடோனில் வச்சிருக்கிறோம். அவ்வளோ ரகங்கள் வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, இது இன்னைக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா 20 பண்டல் 15 பண்டல் பார்த்தீங்கன்னா வெளியூர்களுக்கு சப்ளை, வெளியில சரக்கு போயிட்டு இருக்குது. டெய்லி சரக்கு வரவும் வெளியில போயிட்டு இருக்கவும் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன ஊரோ அந்த ஊருக்கு லாரி பார்சல் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. டெய்லி போட்டு விட்டுருவோம். நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, நிறைய கலெக்ஷன் பாருங்க. உங்களுக்கு இங்கே கலெக்ஷன் காட்ட முடியலாம் நினைக்காதீங்க. ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. உங்களுக்கு கலெக்ஷன் காட்டுறது வந்து டைம் தான் ஆகும். ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது, சொல்ல முடியாது, அவ்வளோ ரகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60-70 ரகங்கள் இருக்குது. டிசைன் அவ்வளோ புது மாடல் வந்துருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் கடைக்கு தேவையானதில் ஒரு ஐட்டம் தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஒரு செட்டு ரெண்டு ரெண்டு செட்டு கூட எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது, பாருங்க. எல்லா மெட்டீரியல் இருக்குது. உங்கள் கடைக்கு தேவையான சாரியை பொறுத்த வரைக்கும் உங்கள் கடைக்கு வைக்க வேண்டிய அவ்வளோ மெட்டீரியலும் இங்கே இருக்குது. அதனால் இந்த குடோனில் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறோம். ஃபேன்சியாக வச்சிருக்கிறோம். நல்ல குவாலிட்டியான ரகம் மெயின்டைன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட சூரத்தில் உள்ள முன்னணி மில்லோட ரகங்கள் எல்லாம் இங்கே மெயின்டைன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 60-70 கம்பெனி ஃபேமஸான கம்பெனி ரகங்கள் தான் இங்கே வச்சிருக்கிறோம். நீங்கள் குவாலிட்டியை கொடுங்க. நல்ல குவாலிட்டி கொடுத்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட உங்களுக்கும் ஒரு நேம் இருக்கும். அதனால் நல்ல கம்பெனி ஐட்டமாக வந்து நம்மள்ட்ட எடுங்க. பர்ச்சேஸ் ரேட்டை கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களோட ப்ராஃபிட்டோட நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நேம் இருக்கும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்மள்ட்ட வாங்க. பர்ச்சேஸ் ரேட்டு கரெக்டாக இருக்கும், சூரத் ரேட்டு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வெளியில் போயிட்டு இவ்வளோ ரகங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் வெளியிலேயே பார்த்தா கூட trichy பஜாரில் இவ்வளோ ரகங்கள் பார்க்க முடியுமான்னு தெரியல. அவ்வளோ ரகங்கள் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
மனசுக்கு நிறைவாக ஒரே இடத்துல சேலையை வாங்குறது தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இந்த வீடியோவில் சொல்கிறோம். எல்லா ரகங்களையும் இங்கேயே எடுக்கலாம். சாரீஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளவும் இங்கே இருக்குது. உங்களுக்கு சாரீஸை பற்றி கவலை வேணாம். நேராக இங்கே வாங்க, sugam sarees வாங்க. ஃபுல்லாக ஹோல்சேலில் எது பிடிக்குதோ மனசுக்கு திருப்தியாக எடுங்க. நல்லபடியாக தீபாவளியை கொண்டாடுங்க. இவரோட ராசிக்கு நல்லபடியாக உங்களுக்கு சேல்ஸும் நடக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க, ஒரு டைம் சான்ஸ் கொடுங்க, ஒரு டைம் வந்து எடுங்க. நிறைய ரகங்கள் இருக்குது, ப்ரைஸ் கரெக்டாக இருக்கும். மனசுக்குள்ளே ஒரு சான்ஸ் கொடுத்து வந்து பாருங்க. trichy பஜாரில் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத ஒரு டைம் சான்ஸ் கொடுங்க. கடைக்காரங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். நம்ம வந்து ரீட்டைல் பண்ணுறது கிடையாது, கடைக்காரங்களுக்கு தான் போடுறோம். நீங்கள் நேராக 4வது மாடி வரலாம். உங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு போகலாம். பார்சல் மூலியமாக அனுப்பி விடுவோம். வாங்க, இந்த தீபாவளியை நல்ல முறையில் கொண்டாடுங்க. கலர்ஃபுல் தீபாவளியை கலக்கல் தீபாவளியாக கொண்டாடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஒரு 10-15 சாம்பிள் மட்டும் காட்டுறேன். சும்மா ரேட்டுக்காக காட்டுறேன். நிறையா காட்டுறது உங்களுக்கு போர் அடிக்கும், கட் பண்ணாமல் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர்லாம் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 220 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 220, 240, 260ன்னு ஸ்டார்ட் ஆகுது. இது ஸ்டார்டிங்கில் 220 ரூபாயிலேருந்து பண்ணுறோம். இதில் 6 கலர் வரும், நல்லா டார்க் கலராக வரும். இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது, கிட்டத்தட்ட 20 டிசைன் இருக்குது. இந்த மாதிரி மவ்வு வாரணாசி விசிறி ஃபோல்டில் பட்டு saree மாதிரி கொண்டு வரும். இதோட விலை 230 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 230 ரூபாய்க்கு 7 கலர் வரும். இந்த மாதிரி வரும். எல்லா டிசைனும் கலந்தே வரும். அப்படியே செட்டு வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சதெல்லாம் 400 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. மவ்வு வாரணாசி ஐட்டம். இது அப்படியே 8 கலர் வரும். நல்லா நல்லா ஒர்த்தாக இருக்கும். விசிறி மடியில் பட்டு saree மாதிரியே வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூரத் ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 550 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. இதில் குவாலிட்டி வரையா இருக்குது. இதில் 450 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் இதை பார்க்குற ரகம் வந்து 550 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் 8 கலர் 10 கலர் வரும் ஒரு செட் எடுக்கிறீங்கன்னா. இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 390 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் 390லேருந்து 500 ரூபா வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி காப்பரில் இப்போ ரொம்ப விலை கம்மியாயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 280 ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். சூப்பரான கொடுக்குறோம், நல்ல ரகமாக கொடுக்குறோம். 8 கலர் வரும். இந்த மாதிரி ரேட்டில் 280லேருந்து 350 வரைக்கும் வச்சிருக்கோம். இதில் ஸ்டோன் இருந்ததுன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா கூட வரும். இந்த மாதிரி லினன் காட்டன் கொடுக்குறோம். இது 280 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 280, 300, 310, 330ன்னு சொல்லிட்டு ரகம் வரைய வச்சிருக்கிறோம். இதில் கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரிலாம் வருது. இந்த மாதிரி ரகங்கள்லாம் வருது. இதெல்லாம் 330 ரூபா, 320 ரூபா வரும். இந்த மாதிரி பேக் போட்டு நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது. இது செட்டு செட்டாக வரும். இதில் என்ன தேவையான டிசைனும் எடுத்துக்கலாம். ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா 10 வரும், 10 10 டிசைனாக வரும். அது மாதிரி என்ன வேணுமோ பார்த்துக்கலாம். இப்போ இந்த சில்வர் புட்டி நல்லா போகுது. இந்த மாதிரி சில்வர் புட்டியில் 6 கலர் 8 கலர் வருது, நல்லா போகுது. ட்ரெண்ட் இப்போ இதுதான். இதில் ஸ்டோன் வச்சும் வருது, ஸ்டோன் இல்லாமலும் வருது. இந்த மாதிரி ரகங்களும் நிறையா கலெக்ஷன் பார்க்கலாம். அப்புறம் பிளைன் சாரியில் ஒர்க் ப்ளவுஸ் வருது, நல்லா போகுது இப்போ ட்ரெண்ட்டு. இந்த மாதிரி ஐட்டங்கள் ஏகப்பட்டது பார்க்கலாம். கிட்டத்தட்ட 15-20 கம்பெனியோட ரகம் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பிளைன் சேலை ஒர்க் ப்ளவுஸோட வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி 6 கலர் 8 கலர்னு வரும். இந்த மாதிரி பெங்களூர் ஐட்டம் பார்க்கலாம். பட்டு saree மாதிரியா சாப்பிட்டிக்கு அப்புறம் இப்போ இது புது ட்ரெண்டாக இருக்குது. இந்த மாதிரி ரகமெல்லாம் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ப்ளவுஸ் வரும், பட்டு saree மாதிரியா பிரிண்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரகங்களும் நிறையா வருது. இந்த மாதிரி முஸ்லீம் டேஸ்ட்டும் சரி, இந்துஸ் டேஸ்ட்டும் சரி, இந்த மாதிரி சாரிகளும் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 280 ரூபாய் நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது. இல்லை ஸ்டோன் வச்சும் வருது. இந்த மாதிரி சாரீஸ் ரகங்களும் வருது. இதில் ஏகப்பட்ட colour, light colour, dark colour ஏகப்பட்ட ரகங்கள் வருது. கிட்டத்தட்ட டர்க்கி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 200 ரூபாயிலேருந்து டர்க்கி இருக்குது. கவர் ஐட்டம் நல்ல கிரேப்பை பொறுத்த வரைக்கும் 200 ரூபாயிலேருந்து ஹோல்சேல் ப்ரைஸ் எடுக்கலாம். 200 ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். இப்போ நான் சொல்றது எல்லாமே ஜிஎஸ்டி இல்லாமல் சொல்கிறேன். ஆனால் ப்ளஸ் ஜிஎஸ்டி கீழே ஆட் ஆகிடும். ரேட்டுக்கு அப்புறம் கீழே ஜிஎஸ்டி 5% உண்டு ஹோல்சேல் கடைங்கிறதுனால.
இந்த மாதிரி பிரிண்ட், காப்பர் பிரிண்ட்லாம் வருது. இந்த பிரிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 290 ரூபாயிலேருந்து நல்ல குவாலிட்டியான ஐட்டத்தை வாங்கலாம். செட்டு செட்டாக வாங்கலாம். உங்களுக்கு வந்து சாரீஸை பொறுத்த வரைக்கும் 152 ரூபாயிலேருந்து ரேனியல் ஸ்டார்ட் ஆகுது. 152 ரூபாய்க்கு 6 மீட்டர் கொடுக்குறோம். ரேனியலை பொறுத்த வரைக்கும் 152, 160, 165, 170, 175 அந்த மாதிரி ரகம் வாரியாக இருக்குது. 5-5 ரூபா வித்தியாசத்தில் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக எடுக்கலாம். எல்லோ சாரீலாம் நம்மள்ட்ட கிடைக்கும். அதே போல் கிரேப்பை பொறுத்த வரைக்கும் கவர் ஐட்டம் நம்ம 190 ரூபாயிலேருந்து மெயின்டைன் பண்ணுறோம். 190, 200, 210. பாக்ஸ் ஐட்டம்லாம் பொறுத்த வரைக்கும் வந்து 230 ரூபாயிலேருந்து மெயின்டைன் பண்ணுறோம். நல்லா கிரேப் குவாலிட்டியாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து விலை கம்மியாக கொடுத்தனால குவாலிட்டி ஒரு மாதிரியா இருக்கும்னு நினைக்காதீங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரகம் புரியும், ரேட்டும் உங்கள் மனசில் பதியும். ரொம்ப கம்மி. அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு டைம் வாங்க, ரேட்டுக்காக வந்து இந்த பாருங்க, கலெக்ஷன் பாருங்க, குவாலிட்டி பாருங்க. ரேட்டும் சரி குவாலிட்டியும் சரி, தரம் கொஞ்சம் கூட குறையாது. அதனால் ஒரு டைம் நேரில் வாங்க, நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து இந்த ஃப்ளோரில் வந்து பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேனியல் ஐட்டம் உங்களுக்கு 170 ரூபாயிலேருந்து இந்த ஐட்டம் வித் ப்ளவுஸோட வருது. இது பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 320 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 320லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஜிட்டல் பிரிண்ட்டு. இந்த மாதிரி பிராசோவில் வந்து பாயில் பிரிண்ட்னு சொல்லிட்டு இப்போ வருது. 340 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி பாயில் பிரிண்ட்டு. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஐட்டம். இந்த ஐட்டம்லாம் பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியே வரும். 700 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சாஃப்டிக்கு அப்புறம் இப்போ நல்ல ட்ரெண்ட் இதுதான். இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் வந்து 290 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் செட்டு செட்டாக வருது. இந்த பிரிண்ட் எல்லாம் ஒரு நேரத்தில் 350, 400 ரூபா விற்றாங்க. இப்போ 290 ரூபாய்க்கு நம்மள்ட்ட பார்க்கலாம். இந்த மாதிரி பூனம் சாரிலாம் பாக்ஸில் 210 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லாயிருக்கும். சாஃப்ட் பூனம் பாக்ஸ் ஐட்டமாக வருது. 215 ரூபாயிலேருந்து வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஜப்பான் பியூட்டி மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல் நீங்கள் ஒரு 500 ரூபா, 550 ரூபா விற்கலாம். அந்த மாதிரி மெட்டீரியல் நம்மள்ட்ட ஒரு 285 ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த மாதிரி ஜப்பான் பியூட்டி பேர் ஜப்பான் பியூட்டி, ஆனால் மெட்டீரியல் வந்து சாஃப்டான மெட்டீரியல். இதில் ஏகப்பட்ட டிசைன் வருது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் 50 டிசைன் பார்க்கலாம். ஒரு செட் எடுக்கிறீங்கன்னா 4 கலர் வரும். செட்டு செட்டாக தான் எடுத்துக்கணும். மேக்ஸிமம் செட்டு செட்டாக எடுத்துங்க. இந்த மாதிரி எல்டி கம்பெனிலாம் பிராண்டட் ஐட்டமாக வச்சிருக்கோம். எல்டி எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு 10 ரகங்கள் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு வந்து பூனத்துலையும் சரி, டர்க்கிலையும் சரி, கிரேப்லையும் சரி, அந்த மாதிரி எல்டி கம்பெனிலாம் ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே எல்டி, பன்சி, பிராசோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்க்கலாம். ஏகப்பட்ட ரகங்கள் பார்க்கலாம். இந்த நீட்டுக்கு பார்க்குறீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம் தான். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 210 ரூபாயிலேருந்து சூப்பராக ரகம் எடுக்கலாம். பாக்ஸோட எடுக்கலாம். நல்லா எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் ஒரு 240 ரூபா, 250 ரூபா நல்ல ஒர்த்துள்ள சிலையாவே ஹோல்சேல் ப்ரைஸில் பார்க்கலாம். நல்ல ப்ரைஸுக்கு விற்கலாம். இந்த மாதிரி டர்க்கி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 240 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸ்டோனோட கொடுக்குறோம். ப்ளஸ் இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோனோட 240 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஐட்டமும் பார்க்கலாம். விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். திரும்ப திரும்ப அதுக்கு தான் சொல்கிறோம், ரேட்டு கரெக்டாக இருக்கும். வந்து பாருங்கள். ஹோல்சேலில் நீங்கள் நம்மளை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் ஏமாற வேணாம். கரெக்டான ரேட்டில் எடுக்கலாம். சூரத் ஐட்டத்தை கரெக்டான கலெக்ஷனோட, கரெக்டான குவாலிட்டியோட, கரெக்டான ரேட்டோட இங்கே வாங்கலாம். அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த மாதிரி ரேட்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கில் வரும். 8 8 saree வரும். 8 8 கலராக வரும். இதில் பார்த்தீங்கன்னா பேக் ஐட்டம்லாம் பொறுத்த வரைக்கும் 390 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் வச்சுருக்கிறோம் பேக் ஐட்டம்.
ஆட்டுப்பட்டு, பிளைன் சாரியில் ஒர்க்கு ப்ளவுஸு, சாஃப்ட் பூனம், அந்த மாதிரி ரகம் வாரியாக வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15-20 கம்பெனி ஐட்டம் வச்சிருக்கிறோம். இதில் எல்லாமே ஃபேமஸான கம்பெனி தான். நேரில் வரீங்கன்னா ஒரு பேக் எடுக்கிறீங்கன்னா அப்படியே 8 saree இருக்கும். அப்படியே பேக் பேக்காக எடுத்துக்கலாம். உள்ள கேட்லாக் இருக்கும். கேட்லாக்கை காட்டி கஸ்டமர்கிட்ட சேல்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக கொடுப்போம். நீங்கள் கம்பேர் பண்ணலாம். இந்த ஐட்டத்தெல்லாம் பொறுத்த வரைக்கும் பிராண்டட் ஐட்டம் தான். எங்கே எடுக்கிறீங்களோ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டத்தில் பேக்காக எடுக்கிறது பெஸ்ட்டு உங்களுக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கிறோம், ஏகப்பட்ட ரகங்கள் வச்சிருக்கோம். இந்த பேக்லேயே உங்களுக்கு வந்து எல்லா குவாலிட்டி எல்லா கலெக்ஷனும் வந்துடும். ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு டேஸ்ட்டில் போடுவாங்க. நம்ம காட்டன் மாதிரி பார்த்தீங்கன்னா சித்தார்த்து, லீசா, அந்த மாதிரி ஃபேமஸான கம்பெனிங்களோட ஐட்டம் இங்கே இருக்குது. நேரில் வந்து பார்த்து நல்ல கம்பெனி ஐட்டம் இதெல்லாம். அதில் வந்து செட்டு செட்டாக நீங்கள் எடுக்கலாம். 8 பீஸ் 6 பீஸ்ன்னு சொல்லிட்டு பேக்கில் வரும். எவ்வளோ ஐட்டம் வச்சிருக்கிறோம் பாருங்க. இது இல்லாத டெய்லி வந்துட்டு இருக்கு, வித்துட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட ரகங்கள் வச்சிருக்கிறோம். இந்த இடத்தையும் காட்டு கீழே. இது எல்லாமே பேக் ஐட்டம். உங்களுக்கு வந்து காம்போ பேக் மாதிரி கொடுக்குறோம். அதெல்லாம் கேட்லாக்கோட கொடுக்குறோம். நல்லா கம்பெனி ஐட்டம், ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இந்த மாதிரி பேக்கில் பார்க்குறது நீங்கள் ஏகப்பட்ட ரகங்கள் பார்க்கலாம். இதான் தீபாவளி கலெக்ஷன்றது. இந்த மாதிரி பேக்கில் பார்க்குறது நல்ல கலெக்ஷனில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷிப்கலாலாம் வருது நம்மள்ட்ட. பிளைன் saree, design ப்ளவுஸுக்கு ஃபேமஸ் இந்த கம்பெனி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்லாக்கோட வரும். 8 8 பீஸ் வரும். அப்படியே பேக்கில் வரும். இதில் ஏகப்பட்ட ரகங்கள் போடுறாங்க. இந்த மாதிரி ஐட்டமும் நீங்கள் நேரில் பார்த்துருக்கலாம். ஷிப்கலாலாம் நம்மள்ட்ட நிறைய ரகங்கள் இருக்குது ஷிப்கலா ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் வெலோசிட்டி, சித்தார்த்து, லீசா, மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது பேக் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும். இதில் நல்ல குவாலிட்டியாக பார்த்து ரேஞ்ச் வந்து 350 ரூபாலேருந்து 500 ரூபா, 550 ரூபா வரைக்கும் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் எடுக்கலாம். நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இந்த மாதிரி சில்வர் பெட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ட்ரெண்ட்டு நிறையா போயிட்டு இருக்கு. இதில் யூனிஃபார்ம்லாம் கூட கிடைக்கும். கிட்டத்தட்ட இதில் 8 கலர் வருது. 8 கலருமே நச்ச நல்லாயிருக்கும். இந்த ரகங்களை ஸ்டோன் வச்சும் வருது, ஸ்டோன் இல்லாமலும் வருது. ஸ்டோன் ப்ளஸ் குஞ்சத்தோட வரும். இந்த ரகம் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. சூரத் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளிக்கு இது நல்ல ட்ரெண்ட்டு. இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டமும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 320 ரூபாயிலேருந்து முஸ்லீம் டேஸ்ட்டுக்கும் இருக்குது, நம்ம இந்து டேஸ்ட்டுக்கும் இருக்குது. நல்லா ஸ்டோன் வச்சு சாஃப்ட் பூனத்தில் இந்த மாதிரி குஞ்சத்தோட வருது. 320 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் இந்த மாதிரி கவர் ஐட்டம் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த ஸ்டோன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியும் வருது. இது வந்து இந்து முஸ்லீம் ரெண்டு பேருமே எடுக்கிற டிசைனுக்கு தான் இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கலராக இருக்கும். 8 டிசைனும் 8 கலர் வரும். 8மே அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல கலெக்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஐட்டம், சூரத் ஐட்டத்தில் போடுறாங்க. நல்லா இதெல்லாம் விலை கம்மி. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம 390 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் ஸ்டோன் வச்சிருந்தா 450 ரூபா, 500 ரூபா வரும். இந்த மாதிரி டிஜிட்டல் நல்லா போகுது. இந்த மாதிரி லினன் காட்டன் நல்லா போயிட்டு இருக்குது. இது 280 ரூபாயிலேருந்து 400 ரூபா, 400 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி லினன் காட்டன் 6 6 பீஸ் வரும், நல்லா இருக்குது. இந்த மாதிரி காப்பர்ல இப்போ டிசைன் கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா பிரிண்ட் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு வர்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்மள்ட்ட செட்டு பார்த்தீங்கன்னா 280 ரூபாயிலேருந்து தான். 6 கலர் வருது, குஞ்சத்தோட வருது, கான்ட்ராஸ்டாக வரும். இதில் வந்து 6 கலர் வரும். 280 ரூபாயிலேருந்து 310 ரூபா வரைக்கும் இருக்குது. இல்லை ஸ்டோன் இருந்தால் 340 ரூபா, 350 ரூபா வரும். ஸ்டோன் வச்சதும் இருக்குது. இந்த மாதிரி ஜொமாட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல் பேர் ஜொமாட்டா. இந்த மாதிரி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 230 ரூபா தான் நம்மள்ட்ட நல்லா இருக்கு. நல்லா பாருங்களா, ஃபேன்சி saree மாதிரியே இருக்கும். அகல ஃபோல்டிங்ல வரும். நீங்கள் நல்லா ப்ராஃபிட்ல விற்கலாம். இதெல்லாம் ரகம் வந்து உங்களுக்கு தெரியாது கஸ்டமரை பொறுத்த வரைக்கும். நல்லா குவாலிட்டியாக கொடுக்கலாம், கொஞ்சம் ப்ராஃபிட்டும் சேர்த்து விற்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருக்கு ட்ரெண்ட் சூரத் ஐட்டம். இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட ப்ரைஸ் நீங்கள் கரெக்டாக வாங்கலாம். பர்ச்சேஸ் ரேட்டை கரெக்டாக பண்ணினீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் ப்ராஃபிட் நல்லா வச்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ரகத்தை காட்டுறோம்.
நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டென்ஷன் வேணாம். எல்லா ரகமும் இங்கே இருக்குது. சூரத் போனால் கூட அவ்வளோ ரகம் நீங்கள் எடுக்க வேணாம், அவ்வளோ ரகம் பார்க்க முடியாது. சாரீஸை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு ஒரே இடத்துல வந்து மனசுக்கு நிறைவாக நிறையா எடுத்துகிட்டு போங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம லேட்டாக போயிட்டோமோ சீக்கிரமாக போயிட்டோமோன்ற பதட்டம்லாம் உங்களுக்கு வேணாம். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எப்போ வேணுமோ வாங்க, எப்போ வேணுமோ வாங்க. கரெக்டான ப்ரைஸில் கரெக்டான கலெக்ஷன் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எப்போ வேணுமோ தீபாவளிக்கு பர்ச்சேஸ்க்கு வரலாம். சரக்கு நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எப்போதுமே டெய்லி வந்துட்டு இருக்கு, டெய்லி போயிட்டு இருக்குது. அதனால வந்து சாரீஸை பற்றிய கவலை உங்களுக்கு வேணாம். நேராக நம்ம sugam sarees வாங்க. மொத்த ஹோல்சேலில் சாரீஸை மட்டும் பாருங்க. சாரீஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ரகமும் கிடைக்கும். மனநிறைவோடு எடுத்துடலாம். உங்களுக்கு சாரீஸோட டென்ஷன் வேணாம். கரெக்டான பர்ச்சேஸ் ரேட்டுக்கு பர்ச்சேஸ் நீங்கள் உங்களோட ரேட் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம பர்ச்சேஸ் ரேட்டை கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி கரெக்டான லாபத்தோட வீங்க. தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க. நம்மளோட saree ரகங்கள் நல்லா கம்பெனி ஐட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கஸ்டமர் பெருகும், நல்லா வியாபாரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், கைராசி நல்லா போகும். நீங்கள் நம்மளோட சாரீகளை கொண்டு போய் கவுண்டரில் வச்சு பாருங்க. சென்டிமெண்ட்டாகவே நிறைய ரகங்கள் போகும், நிறைய சேல்ஸ் ஆகும். வாங்க, ஒரு தடவை வாய்ப்பு வந்து கொடுங்க, பாருங்க, மன நிறைவோட எடுங்க. திரும்ப திரும்ப வர்ற அளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் கலெக்ஷன் ஒரு டைம் நம்மள்ட்ட வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களோட மன நிறைவும் நல்லா இருக்கும். நம்மள்ட்டே திரும்ப வந்து நீங்கள் எடுப்பீங்க. ஒரே டைம் வந்து பாருங்க, சான்ஸ் கொடுங்க. இப்போ நீங்கள் ஓரளவு கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தனியாக காட்டலன்னா நினைக்காதீங்க. ஏகப்பட்ட ரகங்களுக்கு நேரில் வந்து துணி தொட்டு பார்த்து நேரில் பார்த்து எடுங்க. இன்னொன்று என்னன்னா, தீபாவளிக்கு இன்னொரு 40 நாள் இருக்குது. முன்னாடியே உங்களுக்கு வீடியோ போடுறோம். தீபாவளிக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஏகப்பட்ட பர்ச்சேஸோட ஏகப்பட்ட ரகங்களோட நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் கலெக்ஷனுக்கு வாங்க. உங்களுக்கு சாரீஸை பற்றிய டென்ஷன் வேணாம். சுகம் சாரீஸ்க்கு நீங்கள் வர்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு சாரீஸை பற்றிய டென்ஷன் வேணாம். நேராக வரலாம். உங்களுக்கு மன நிறைவோட எவ்வளோ கலெக்ஷன் வேணுமோ கரெக்டாக பார்த்து எடுக்கலாம். எப்பொழுதும் டெய்லி சரக்கு நிறையா வந்துட்டு இருக்கு, டெய்லி போயிட்டு இருக்குது. அதனால வந்து நீங்கள் எப்போ வேணுமோ வாங்க. தீபாவளிக்குள்ளே எப்போ வேணுமோ வாங்க, நேரடியாக வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு டைம் பர்ச்சேஸ் ரேட் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, கலெக்ஷன் பாருங்க. உங்களுக்கு மன நிறைவாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த தீபாவளியை எங்களோட கொண்டாடுங்க. உங்களோட வியாபாரம் எப்படி இருக்கு பாருங்க. நன்றி, வணக்கம்.